நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு அறிவியக்க காணொளி சந்திப்பில் சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. நீண்ட கால இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திக்கிறேன். காலச்சூழல் காரணமாக தொடர்ந்து செய்ய முடிகிறதில்லை. இந்த அர்ச்சுனா விவகாரம் தொடர்பாக பலரும் வந்து கீழே கொமெண்டில் வந்து போட்டிருக்கிறீங்க, பழைய காணொளிகளில் அதை பற்றி பேசுமாறு நீண்ட நாளாக கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். அதுபோல் மெயில் அனுப்பியிருந்தீங்கள் பலர். கனடா டொரண்டோ நடந்த சந்திப்பில் அந்த ஏறத்தாழ இன்றையிலிருந்து ஒரு ஒரு மாதம் இருக்கும் நடந்த சந்திப்பில் வந்து இந்த கேள்வி வந்து கேட்கப்பட்டது. அப்போ தான் அர்ச்சுனா விவகாரம் வந்து வெளியில் வருது. வரும்போது அதை பற்றி என்னிடம் கேள் கேட்கப்பட்டது. அந்த கேள் கேட்கப்பட்ட கேள்விக்கு நான் சரியான முறையில் ஒரு பதிலளிச்சிருந்தேன். நான்
இப்போது சாவகச்சேரி வைத்தியசாலையில் நடக்கிற விடயங்கள் எங்களோட மக்கள் வந்து சில பேரை வந்து கண்ணை கண்ணை மூடிக்கொண்டு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரியான விஷயங்களை அந்த அந்த வலைத்தளங்கள் எல்லாம் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இந்த அர்ச்சுனா ராமநாதன் அவர் எந்த அஜெண்டாவில் இருக்கிறார்? அது எங்களுக்கு சார்பானதாக இருக்குமா அல்லது அதுக்கு பின்னால் வேறு ஒரு அரசியல் இருக்கான்றது?
இந்த விஷயம் அடிப்படையிலேயே நான் ஆரம்பத்திலேயே இதை சரியாக இனங்கண்டு நாங்கள் இந்த விடயத்தை கொண்டு வரோம்.
மரியாதை மரியாதைக்குரியவர் அல்லது ஒரு மக்களுக்கு ஆசை. அப்போ டாக்டர்ஸ் வந்து ஒரு படித்தாலும் ஒரு மரியாதைக்குரிய ஆள். அப்போ ச அந்த சமூகம், சட்டத்தரணியாளர் சமூகம், இல்லை ஊடகவியலாளர் சமூகம், இவரெல்லாம் சிவில் சொசைட்டி. முன்னால் மட்டும் தான் இருந்தார். அப்போ சிவில் சொசைட்டி தான் இந்த பொது வேட்பாளர் நிறுத்தம். அப்போ சிவில் சொசைட்டியை கேரக்டர் அசாசினேட் பண்ணிவிட்டா அட இவே அவர் சொல்லினமா நான் போடணுமோ ரெண்டு ஜனம் கேட்கும். என்ன கேட்பேன் தானே.
அது இன்றைக்கு ஏறத்தாழ அது ஒரு சரி என்ற பார்வை வந்து பலர் மட்டத்தில் உருவாயிட்டு. ஆனால் இந்த அறிவியக்கத்தில் நாங்கள் பல்வேறு விடயங்கள் வந்து நடக்கைக்கு முன்னமே அதை எதிர்கொண்டு தேவையில்லாத விடயங்களை, சமூகத்தை பாதிக்கக்கூடிய விடயங்களை வந்து தடுத்து நிறுத்தி சில விஷயங்களை செய்திருக்கிறோம். அறகலைய போராட்டத்துக்கு இளைஞர்களை கொண்டு போகிறதுல இருந்து பல்வேறுபட்ட விடயங்களை தடுத்து நிறுத்தியிருக்கிறோம். அதுபோல இலங்கையினுடைய பாராளுமன்றத்தில் கொன்றப்பட்ட கொன்றப்பட இருந்த சட்ட திருத்தங்களை கூட நாங்கள் இதால் நிறுத்த முடிஞ்சிருக்கு. ஆனால் இந்த விவகாரம் தொடர்பாக நாங்கள் பேசாதால இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு சிக்கலை வந்து உருவாக்கி இருக்கு tamil சமூகத்தில். இந்த இந்த சிக்கல் பாடு வந்து ஒரு ஒரு சிடுக்கான ஒரு நிலைமையை வந்து அடைஞ்சிருக்குது. அவர் இப்போ பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். இதனுடைய உண்மை என்ன, இதுக்கு பின்னாலே இருக்கிற பொய் என்ன, இந்த விடயத்தை நாங்கள் அரசியல் அர்த்தத்தில் பார்க்கறது தான் இன்றைக்கு எங்களுடைய வேலை.
இந்த பதிலளிக்கப்பட்டதன்படி உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தல் வரும்போதே நாங்கள் ஒரு விஷயத்தை சொல்றோம், எல்லா விடயங்களையும் இந்த தேர்தலோடு அடுத்து வரப்போகின்ற இரு தேர்தலோட பிணைச்சுத்தான் இலங்கையில விவகாரமாகின்ற விடயங்களை நாங்கள் பார்க்க வேணும். அதாவது மைய பேசு பொருளாக எது மாறுகின்றதோ அது எல்லாத்தையும் நாங்கள் தேர்தலோட கணிச்சு பார்க்க வேணும். ஏனென்றால் இந்த தேர்தலில் பெரும் வல்லரசுகள் தங்களுடைய போட்டி களமாக இதனை இதை வந்து இயக்குது. இதில் இது நேரடியாகவே சொல்றால் இதில் இந்தியாவுக்கு நேரடியான தொடர்பாடல்கள் இங்கு உள்ள அரசியல் கட்சிகளோட இருக்குது. அதுபோல அமெரிக்காவுக்கும் நேரடியான தொடர்பாடல்கள் இருக்குது. அதுபோல சைனா இதில் ஒரு ரோல் எடுக்க விரும்புது, ஆனால் நேரடியாக அல்ல. இந்த மூன்று தரப்பினுடைய விளையாட்டு களமாகத்தான் இலங்கையினுடைய அரசியல் களம் இருக்கு. இதுதான் உண்மை. அப்ப இதுக்கு பின்னால கையாளப்படுகின்ற அரசியல் கட்சிகள் எடுக்கின்ற தீர்மானங்களுக்கு பின்னால இருக்கிற சூட்சுமத்தை புரிஞ்சு கொள்ளணும். இதை விட இந்த நான் சொன்னது போல இந்த அல்கரிதம் எப்படி இந்த தேர்தலில் பெரிய வகிவாகம் எடுக்க போறன்றது முக்கியம். ஏனென்றால் அமெரிக்காவின் கையில் இருக்குது கூகுள். இந்த கூகுளுடைய அல்கரிதம் எப்படி ஒர்க் பண்றன்றது இந்த தேர்தலில் பொதுவாக உலக நாடுகளில், குறிப்பாக ஆசியா ஆப்பிரிக்க நாடுகளினுடைய தேர்தல் களத்தை நிர்ணயிக்கின்ற கடவுளாக இன்றைக்கு அந்த அல்கரிதம் மாறி இருக்கு. அப்ப இந்த விவகாரத்தை நீங்கள் எடுத்து பாருங்க. இப்ப அந்த அடிப்படையில இந்த விவகாரத்துக்கு வாங்க. இவர் சாவச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஒரு மெடிக்கல் சூப்பரண்டராக நியமிக்கப்படுகிறார். அதை தொடர்ந்து ஏற்படுகின்ற விவகாரம். அப்ப முதல்ல இவர் அந்த இதன் மீது, அதாவது வைத்தியசாலை நிர்வாகத்தினுடைய முறைகேடுகள் மீது, அங்கு இருக்கின்ற பொய்மைகள் மீது தாக்குதல் நடத்துகிறார். அப்ப இந்த விவகாரம் மக்கள் மத்தியில ஒரு பெரும் பேசு பொருளாக மாறுது. காரணம், அங்கு ஏற்கனவே அப்படியான பிரச்சனை இருக்கின்றது தான். யாழ்ப்பாண ஆஸ்பத்திரியிலும் சரி, யாழ்ப்பாணத்தினுடைய ஏனைய வைத்தியசாலையும் சரி, இதை மாதிரி பிரச்சனைகளை தொடர்ந்து எதிர்கொண்டு வருகினோம். இந்த மாதிரி பிரச்சனை ஏனைய இலங்கையில் இருக்கிற ஏனைய வைத்தியசாலையும் இருக்கு, இல்லை என்று இல்லை. ஆனால் இங்கே இந்த பிரச்சனை வந்து வெளியில கொண்டு வரப்படுறதுக்கு முன்னாடியே மக்கள் மத்தியில ஒரு கோபம் வந்து இந்த வைத்தியசாலை தொடர்பாக இருக்கு. நான் எழுதின கடைசி நாவல்ல, அது ஆறு வருடத்துக்கு முன்னம் எழுதியிருந்தாலும் கூட போன ஜனவரி மாதம் தான் விட்டேன் நான். அந்த நாவல்லையே யாழ்ப்பாண ஆஸ்பத்திரியினுடைய முறைகேடு பற்றிய விடு விவகாரம் வந்து உள்ளார்ந்து பேசப்படுது. அதுக்குள்ள இருக்கிற அரசியல் தீர்மானம் தொடர்பாகவும் அதில் பேசப்பட்டிருக்குது தெளிவாக. இப்போ இவர் இதில் இங்கே சூப்பரண்டராக உள்ள வந்தோடனே வந்த விவகாரம், இந்த முறைகேடுகள் பொய்மைகள் பற்றி விஷயம் வந்து சமூக வலைத்தளத்தில் பெருசாகுது.
அப்ப நீங்க பார்த்தீங்கன்னா இலங்கை முழுக்களும் பல்வேறு விவகாரங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கு. பல் பல்வேறு விவகாரங்கள் நடந்து கொண்டு இருக்கல இந்த விவகாரம் மட்டும் ஒரு பெரிய வைரலாக சமூக வலைத்தளத்தில் மாறும். ஒரு விடயம் வைரலாக மா மாறுறதுக்கான பின்னணியில் இரு பின்னணியில் இருக்கிறது வந்து அல்கரிதம் தான். அப்ப இந்த இந்த விவகாரம் ஒரு பெரிய பேசு பொருளாக மாற்றப்பட வேண்டியதுக்கு பின்னால் இருக்கிற விஷயத்தை நாங்கள் பார்த்தோம்னா, இந்த இந்த வைத்தியர் இந்த அல்கரிதத்தால கொண்டு வரப்பட்ட ஒரு பெரும் பேசு பொருளுக்கு பிறகு உடனடியாக அவர் அறிவித்தது தான் அரசியலுக்கு வரப்போறேன். அடுத்த பேட்டியில, யூடியூப் பேட்டியில அவர் கொடு கொடுத்தது வந்து தான் அரசியலுக்கு வந்துட்டேன், ஏற்கனவே வந்துட்டேன். அப்ப அரசியலுக்கு வரப்போறன்றது உடனடி தீர்மானம் அல்ல, ஏற்கனவே அந்த தீர்மானத்தை எடுத்திருக்க வேணும். ஒரு வைத்தியர் ஒரு இந்த சமூகத்தில் ஒரு மதிப்புக்குரியதாக மக்களால் கருதப்பட படக்கூடிய ஒரு தொழிலில் இருக்கிறவர் திடீரென்று அரசியலுக்கெல்லாம் வந்துட மாட்டார். அப்படி ஒரு தீர்மானத்தை திடீரென்று எடுத்துட மாட்டார். ஒரு ஒரு டாக்டர் வந்து அரசியலுக்கு வாரன்றது ஒரு உடனடி தீர்மானம் இல்லை. அந்த தீர்மானம் ஒரு ஒரு ப்ரோசஸ் இருக்க வேணும், திடீரென்று எடுத்துட முடியாது. அப்ப அரசியலுக்கு வாரன்றது அவர் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்ட விடயமாக இருந்திருக்க வேணும். அப்படி இல்லை என்றால் இந்த விவகாரத்தை, இந்த சாவச்சேரி வைத்தியசாலை விவகாரத்தை அவர் ரெக்கார்ட் பண்ண வழிகட்டிருக்க மாட்டார். நீங்க அந்த ரெக்கார்டிங்ல நீங்க பார்க்கும்போதே தெரியுது அவர் ரெக்கார்ட் பண்ற ஹேபிட்டை கொண்டிருக்கிறவர்ன்றது அந்த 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 அதிலேயே வெளியில வருகுது. அப்ப அந்த எதிரே இருக்கிற டாக்டர் வந்து சொல் டாக்டர் வந்து சொல்றார் அப்படின்னு சொன்னா, நீங்க ரெக்கார்ட் பண்றியாமன் எங்களுக்கு தெரியும், எல்லாரும் தங்களை எச்சரிச்சுட்டு இருக்கிறாங்களன்ட்டு. அப்ப ஒரு மெடிக்கல் சூப்பரிண்டனுடைய வேலை தனக்கு கீழே இருக்கிற அல்லது ஆஸ்பத்திரி நிர்வாகத்து தொடர்பான விவகாரங்களை கையாளுறது இரவில் ஃபோன் கால் போட்டு ரெக்கார்ட் பண்ணி அல்ல, அவர் நிர்வாக ரீதியான நடவடிக்கையை எடுத்திருக்க வேணும். அவர் தனக்கு ஒரு சூப்பரிண்டனாக தனக்கு ஒரு அதிகாரம் இருக்கென்று கருதினால் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அந்த நிர்வாக முறைகேடுகளையும் அங்கு நடந்த பொய்களையும் அவர் பொய்களுக்கு எதிராகவும் அவர் தீர்மானம் எடுத்து நிர்வாக நடவடிக்கைகளை எடுத்திருக்க வேணுமா இல்லையா? அந்த நடவடிக்கைகளுக்கு எடுக்கிறதுக்கு பதிலாக அவர் ஏன் எல்லா வைத்தியர்களுக்கும் அவர் ஃபோன் கால் போட நினைச்சார்? இந்த ஃபோன் கால் போட்டு ஏன் ரெக்கார்ட் பண்ணார்? அந்த ரெக்கார்ட் பண்ணி கொண்டு அந்த ரெக்கார்டிங் எல்லாத்தையுமே அவர் வெளியில விடையில்லை. அவர் எப்படி அந்த வைத்தியர்களை இரிட்டேட் பண்ணார்ன்றது அங்கே இல்லை. அவர் திடீரென்று இந்த அந்த அந்த விஷயம் வந்து வெளியில வரையில. அவர் ஃபோன் கால் போட்டு தொடர்ச்சியாக பல வைத்தியர்களை இரிட்டேட் பண்ணித்தான் அந்த இரிட்டேட்டோடைய விளைவாக அவர்கள் பேசியதை மட்டும் கட் பண்ணித்தான் சோசியல் மீடியாவை கொண்டு வந்தார்.
ஒரு மெடிக்கல் சூப்பரண்டனுடைய வேலை சோசியல் மீடியாவில் விவகாரத்தை கொண்டு வந்து தீர்க்கிறது இல்லை. அதுக்கு முதல் இங்கே நிர்வாக ரீதியாக நடவடிக்கை எடுத்திருக்கணும். உங்களோட அதிகார வரம்புக்குட்பட்டு நடவடிக்கை எடுத்திருக்க வேணும். அப்போ அப்படி எடுத்த ஒருவர் இல்லை, நாங்கள் மற்ற வளமாக பார்த்தா இல்லை அவர் ஒரு நியாயமாக வெளியில கொண்டு வந்தார் என்று யாராவது நீங்கள் கருதுவீர்களாக இருந்தால் அப்படியான ஒருவர் உடனடியாகவே தான் அரசியலுக்கு வரப்போறோம் அறிவிச்சிருக்க மாட்டார். அப்ப இந்த அரசியலுக்கு வாரதுக்கு பின்னால் உள்ள விஷயம் அவர் அரசியலுக்கு வந்துட போறார்ன்றது இல்லை. நான் அங்க பதிலளித்ததன் படி ஜனாதிபதி தேர்தல் என்றதில் நான் ரெண்டு முறை நான் தெளிவாக கதைச்சிருக்கிறேன். அதாவது ஆரம்பத்தில் இங்கே பல பேர் வந்து தீர்மானம் எடுக்க முன்னமே என்ன தீர்மானம் எடுக்க வேணும் என்ற உங்களுடைய ஆலோசனையை நீங்கள் முன் வச்சிருங்கோன்னு போன வருஷமே கேட்டதுக்கு நாங்கள் தை மாதம் என்று நினைக்கிறேன். ஆரம்பத்திலே நாங்கள் முன் வச்சிட்டோம், இந்த ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளரை நிறுத்துறது எங்களுக்கு சிக்கல், எங்களுக்கு ரெண்டு வகையான சிக்கலை கொண்டு வரும்ன்றதை நாங்கள் தெளிவுபடுத்திக்கிட்டோம். என்ன ஒன்று, அதே அது தோல்வி காணும். அடுத்தது இலங்கை அரசாங்கம் tamil மக்கள் சுய நிர்ணய நிர்ணய நிர்ணயத்துக்காக வாக்களிக்க இல்லை, அவர்களுடைய புதிய மேண்டேட் வந்து அது இல்லை என்று கொண்டு வந்துருவினம் என்ற விடயத்தை நாங்கள் கொண்டு வந்தோம், வெளியில கொண்டு வந்தாங்க. அப்ப இந்த பொது வேட்பாளர் தொடர்பான விடயத்தில் ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று தோற்கடிக்கிறது, அதே நேரத்தில் நிறுத்தவும் வைக்கிறது. அப்ப நிறுத்தி தோற்கடிச்சிட்டால் அது இலங்கை அரசாங்கத்துக்கு ரெட்ட லாபம். அப்ப இங்க நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இவர் அந்த அரசியலுக்கு வாரன் என்று சொன்னதுக்கு பிறகு அடுத்து வந்த பேட்டியில அவர் கொடுத்த விஷயம், அதாவது யூடியூபர் வந்து கேட்கிறார், நீங்கள் பொது வேட்பாளருக்கு உங்களுடைய ஆதரவு இருக்காண்டு, அவர் சொன்ன பதிலே அது ஒரு முட்டாள்தனமான வேலை என்று. பொது வேட்பாளர் முட்டாள்தனம் வே முட்டாள்தனமான வேலையா இல்லையான்றது இல்லை விஷயம். அந்த அரசியலுக்கு வாரன்ற பிறகு அவர் எடுத்த பேட்டியில கேட்கப்பட்ட கேள்வி பொது வேட்பாளரை பற்றி உங்களோட கருத்து என்ன, அதற்கு அவர் சொன்ன பதில் அது முட்டாள்தனமான வேலை. இந்த பொது வேட்பாளரை எதிர்கொண்டு தோற்கடிக்கிறதுக்கான ஒரு விவகாரமாக, ஒரு நபராக, ஒரு டூலாக இவர் கையாளப்படுகிறார் என்றதான் விஷயம். இந்த பொது வேட்பாளர் ஒரு ஆளை நிறுத்தினால் அது அந்த அந்த வாக்கு வந்து யாருடைய வாக்கை உடைக்கும் என்றால் அது ரணிலுடைய வாக்கை உடைக்கும். ரணில் ஆட்சிக்கு வர்றத வர்றதை விரும்பாத அந்நிய சக்திகளுடைய ஒரு அஜெண்டாவாகத்தான் ஒரு பொது வேட்பாளர் வந்து பொது வேட்பாளர் பின்னணி வந்து உருவாக்கப்படலாம். நான் ஆரம்பத்திலேயே சொன்னது போல பொது வேட்பாளர் என்ற கான்செப்ட் வந்து எங்களுக்கு சார்பானதாக இருந்தாலும் அது நடைமுறையில மாறும்போது இந்த தேர்தல் பண்புகளின் காரணமாகவும் இலங்கையில tamil தரப்பில் இருக்கிற அரசியல் பிரிவுகளின் காரணமாகவும் அவர்கள் எடுக்கக்கூடிய தீர்மானங்களின் காரணமாகவும் நிச்சயமான தோல்வியை காணும். ஏறத்தாழ அதற்கு கிடைக்கக்கூடிய வாக்குகளே tamil மக்கள் மத்தியில இருபது வீதத்துக்கு கொஞ்சம் முன்னவாகவோ பின்னவாகவோ கிடைக்கும் என்றுதான் ஜனவரியிலே சொல்லியிருந்தனர்.
அப்ப இங்க விஷயம் என்னன்னு சொன்னால், இதை எதிர்கொள்றதுக்கு கட்சிகள் எல்லாம் சேர்ந்து பொது வேட்பாளர் நிறுத்துற பட்சத்துல அதை எதிர்கொள்றதுக்கு ஒரு ஹீரோவை இங்க உருவாக்குது அல்கரிதம். அப்ப ரணில ஆட்சிக்கு விரும்பக்கூடிய சக்தி யார்ன்றது உங்களுக்கு தெரியும். மேற்கொள்ள சக்தி ரணிலை இந்த ஆட்சியில கொண்டு வர விரும்புது. அவர்களுடைய கையில தான் இந்த கூகுள் இருக்குது, அவர்களுடைய கையில தான் இந்த அல்கரிதம் இருக்குது. அப்ப இந்த விவகாரம் இதுல எப்படி கையாளப்படுதுன்ற பாருங்க. ஒரு ஒரு வைத்தியசாலையில ஒரு சர்ஜனையோ ஒரு கன்சல்டனையோ நியமிக்கிறது ஒரு நிர்வாக ரீதியான தீர்மானம். அது ஒரு நிர்வாக தீர்மானமாக எடுக்கப்படும். ஆனால் ஒரு ஹாஸ்பிட்டல்ல சூப்பரிண்டனாக ஒருவரை நியமிக்கிறது வெறும் நிர்வாக தீர்மானம் மட்டுமல்ல, அது அரசியல் தீர்மானமும், அது அரசியல் தலையீடும் உள்ள தீர்மானம். அது ஒரு பதவி, ஒரு நிர்வாக பதவி. எனவே ஒரு வைத்தியர் என்றது ஒரு ப்ரொஃபஷனல், அது துறை சார்ந்த விடயம். ஆனால் ஒரு நிர்வாக பதவிக்கு நியமிக்கும் போது அதுல பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியும், எல்லா நியமனங்கள்லையும். அப்ப இதர் கொண்டு வ இவர் கொண்டு வரப்பட்டதில் இருந்து, இவர் எடுத்த முதலாவது நடவடிக்கையிலிருந்து நாங்கள் விஷயத்தை பார்த்தால், முதலாவது அவர் நிர்வாக ரீதியான நடவடிக்கை எடுக்காமல் முறைகேடுகளை கொண்டு வந்து ஒரு ஹீரோ ஆகிறதுக்காக அவர் ரெக்கார்டிங்களை வெளிக்கிட்டார். அந்த ரெக்கார்டிங்களை முதல் எடிட் பண்ணி அவர் சமூக வலைத்தளத்தில் கொண்டு வந்தார். சமூக வலைத்தளத்தினுடைய அல்கரிதம் அதனை ஒரு மேஸாக பரவ பண்ணிச்சுது. இந்த இந்த விவகாரத்தில் இந்த சமூக வலைத்தளத்தில் யூடியூபர்கள் பெரும் பங்கு வகிச்சின. யூடியூபர்களை பொறுத்த வரைக்கும் கொண்டன்ட் வந்து மிக முக்கியம். அந்த கொண்டன்ட் வந்து அதிகமான வியூஸை அடையுமாக இருந்தால் எல்லா யூடியூபர்களும் அந்த கொண்டென்ட்டை நோக்கி ஓடுவினோம். அந்த கொண்டென்ட்டை நோக்கி ஓடும்போது அந்த கொண்டென்ட்டை கொடுக்கிற ஆளாக அந்த வைத்தியர் இருக்கிறார். அவர் அப்பாயின்மெண்ட் கொடுத்தால் அந்த யூடியூபர் வருவார் அல்லது இல்லை. ஒரு யூடியூபை வளர்க்குறதுக்கோ அல்லது அந்த அதனுடைய வியூஸை வளர்க்குறதுக்கோ அவருடைய அப்பாயின்மெண்ட் இல்லாமல் அது நடக்காது. எனவே அவருடைய அவரை ப்ரொமோட் ப்ரொமோட் பண்ணுகின்ற சக்திகளாக இந்த யூடியூபர்கள் மாறின. அவர்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ மாறின. இவர் மாறினம்ன்றதுதான் இங்க அல்கரிதம் எடுக்கிற பண்பு. இந்த தேர்தலில் முற்று முழுதாக ரணிலுக்கு சார்பாக இயங்க போறதே அல்லது நம்பிக்கையை வந்து இந்த அல்கரிதம் செய்ய போற வேலை தான். இது மட்டுமல்ல, இது போல இலங்கையில ஏனைய விவகாரங்களையும் ஒரு பெரும் வைரலாக இருக்க வரக்கூடிய விடயங்கள் கைமாற போறதை நீங்க பார்க்கலாம். இதை நீங்க tamil பரப்பில் பார்த்திருக்கிறீங்க. ஆனால் இது முஸ்லீம் சிங்கள தரப்புகளையும் இவ்வாறான பேசுபொருட்கள் இந்த தேர்தல் வரைக்கும் உருவாகத்தான் போகுது. அப்ப இந்த அரசியல் தலைவர்களோ கட்சிகளோ எடுக்கிற தீர்மானத்துக்கு அப்பால மக்கள் மத்தியில ஒரு ஒப்பீனியன் மேக்கிங்கை செய்ய போறது இங்க கூகுள்.
இந்த விவகாரம் மாற்றப்பட்டதிலிருந்து நாங்கள் பார்த்தா அவர் வந்த உடனே அவர் நிர்வாக பதவி ஒரு அரசியல் தீர்மானமாக எடுக்கப்பட வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, அவர் வந்த உடனே அவர் நிர்வாக ரீதியாக விவகாரங்களை அணுகிய இல்லை, அதில் சமூக வலைத்தளத்தில் கொண்டு வந்து மக்கள் மயப்படுத்தி தன்னை பொப்புலர் ஆக்குறதுல இருக்கிறார். பொப்புலர் ஆகினோன்னு அவர் எடுத்த முடிவு தான் அரசியலுக்கு வரப்போறண்டு. அரசியலுக்கு வரப்போறண்டு அறிவிச்ச பிறகு அவருடைய முதலாவது பேட்டியில் அவர் கொடுத்த பதில் பொது வேட்பாளர் முட்டாள்தனமானது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் சொன்ன பதில். அதாவது அவர் உள்ள வரைக்கிலேயே முதலாவது சாவச்சேரி விவகாரம் வரைக்கிலேயே டொரண்டோ மொன்றியல்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு நான் தெளிவாக பதிலளிச்சிருந்தேன். இன்னும் பொது வேட்பாளர் இன்ற வரைக்கும் அறிவிக்கப்பட இல்லை. அறிவித்த பிறகு இவருடைய விளையாட்டு களமே வந்து அதுவாக இருக்கும். நாங்கள் இதை பேசுறதன் மூலமாக அவரை சட் டவுன் பண்ணலாமே தவிர வேறு வழி இல்லை. அப்ப இங்க பொது வேட்பாளர் சரியா பிழையான்றது இல்லை விஷயம். பொது வேட்பாளரால் நிறுத்தக்கூடாது என்று நாங்கள் அறிவு இயக்கத்தில் பேசிட்டோம். எங்களுடைய முடிவு இதுதான் என்று. ஆனால் இவருக்கு பின்னாலே இருக்கிற முடிவு தீர்மானம் வந்து இந்த இதை எதிர்க்கிறது தான். அப்ப tamil மக்களை எப்படி முட்டாளாக்கலாம்ன்றதுக்கான விவகாரமாக இது இருக்கு. அடுத்தது இவருடைய விஷயத்தை பார்ப்போம். இல்லை, இவர் ஒரு நல்லவராக இருக்கலாமான், இவருடைய செயலால ஒரு நல் விளைவுகள் இருக்கலாம். அதாவது இந்த யாழ்ப்பாணம் அல்லது வடக்கு சுகாதார அமைப்பை வந்து ஒரு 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 அலர்ட்டாக இருக்க வேண்டிய நிலைமை உருவாகி இருக்கு. அது மக்களுக்கு நன்மை பயக்கிற விவகாரமாக இருக்கலாம். இப்போ நான் ஏற்கனவே நாவல் எழுதினது கூட அதுதான். ஆனால் இவருடைய இந்த நோக்கங்களினுடைய விடயங்களை நாங்கள் பிரித்து பார்த்தா, முதல்ல இவருடைய பற்றின பர்சனாலிட்டி ஸ்டடீஸை பார்த்தால் எங்களுக்கு புரியும். அதாவது இவர் அடிப்படையில் பொய் பேசுகிறாரா மெய் பேசுகிறாரான்ட்டு. இவர் தன்னுடைய தந்தை பற்றி பேசுகிறார். அவர் காவல்துறையினுடைய நடேசனுக்கு அடுத்ததாக இருந்தவர் என்று. நடேசன்றவர் விடுதலை புலிகளுடைய தமிழீழ நிர்வாகத்தில் இருக்கிற ஒரு துற பொறுப்பாளர். ஆறு துறையாக பிரிக்கப்பட்ட தமிழீழ நிர்வாகத்தினுடைய ஒரு துற பொறுப்பாளராக இருக்கிறார். அவருக்கு அடுத்ததாக தன்னுடைய தந்தை இருந்ததாக சொல்றார். இது முதல் பொய். அவருடைய தந்தை ஒரு எஸ்ஐயாக காவல்துறையில மூவாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு ஊழியராக இணைக்க சேர்க்க சேர்ந்தவர். ஒரு ஊழியர், காவல்துறை ஊழியராக சேர்ந்த ஒருவரை விடுதலை புலிகளுடைய மூத்த உறுப்பினராகவும் ஒரு துறப்பொறுப்பாளராகவும் இருக்கிறவனுடைய அடுத்த நிலையில் இருந்தவர் என்று அவர் சொல்றார். கடைசி காலத்துல அவர் எஸ்ஐயாக இணைஞ்சவர்
இன்ஸ்பெக்டர் ஆகி அவர் ஏஎஸ்பி ஆகிறார். ஏஎஸ்பி என்ற பதவி நிலைக்கு அங்கால அவர் போகவே இல்லை. ஆதாரம் வேணுமெண்டா நீங்களே எடுத்து பாருங்க. அப்போ ஒரு ஏஎஸ்பியாக காவல்துறையில ஒரு ஊழியராக, சம்பளம் பெறும் ஊழியராக இருந்த ஒருவரை, ஏஎஸ்பி பதவி நிலையில் இருந்த ஒருவரை துறை பொறுப்பாளனுடைய அடுத்தவராக, இரண்டாம் நிலை பொறுப்பாளராக அவரை வர்ணித்ததுக்கான காரணம் என்ன? அதுல ஏதாவது உண்மை இருக்கா? அடுத்தது அவர் பேட்டிகளில் சொல்றது, அப்பா அண்ணனோடு பேசும்போது, அப்பா அண்ணனோடு பேசும்போதுன்னு சொல்றார். எந்த அண்ணன்? யார் அண்ணன்? யாரை சொல்ல வாரார்? இப்ப அடுத்த விஷயத்தை பாருங்க, இது எப்படி எங்களுக்கு எதிராக திரும்புதுன்றது. அடுத்த விஷயத்தை பார்த்தா அப்பா தன்னுடைய ஒரு பெரியப்பா வீட்டில் போய் தண்ணி அடிப்பார், சிவாஸ்ரீகளோ இல்லை ரெட் லேபிளோ எடுத்து ஒரு பெக் அடிச்சிட்டு இருந்துருவார். வன்னி போர்க்காலத்திலேயோ அந்த காலத்தில் எங்கேயாவது சிவாஸ்ரீகளோ இல்லை இப்போவே அங்கே இல்லை, சாதாரணமாக குடிக்கிற நிலைமை அங்கே இல்லை என்றது எல்லாருக்கும் தெரியும். சிவாஸ்ரீகளோ அல்லது ஜோனி வோக்கர் ரெட் லேபிளோ வந்து இருக்குதா? மட்டுமில்லை, விடுதலை புலிகளுடைய துற பொறுப்பாளருக்கு அடுத்ததாக இருந்தவர் ஒரு குடிக்கும் இயல்புள்ளவர், வீட்டில் ஒரு குடிகாரன் என்றதை எப்படி கொண்டு வரார். இதன் மூலம் விடுதலை புலிகளையும் அவருடைய மூத்த தலைவர்களையும் கேரக்டர் அசாசிட் அசாசினேட் பண்ணுறது இதில் நோக்கம் இல்லையா? வீட்டில் தாங்கள் பியர் வாத்து குடிக்கிறாங்களோ அம்மா வாத்து தருவான்னு சொல்கிறார். ஒரு மூத்த போராளி, மூத்த உறுப்பினருடைய குடும்பம் இப்படித்தான் இருந்ததென்று ஆகிவிடாதா? இவர் தன்னுடைய அரசியல் பிரவேசத்துக்காக சொல்லுகின்ற பொய் மூலம் இங்கே மொத்த போராளிகள், மூத்த உறுப்பினர்களும் ஒரு கேரக்டர் அசாசினேட் பண்ணப்படுது. மட்டுமில்லை, அடுத்ததாக பாருங்க, தான் அந்த நேரம் போராட்டத்தில் இணைய கேட்கல, அப்பா அந்த இடத்தவர் இப்படி நீ போய் நின்று ஒன்று ஆமிக்கு கல்லறிய போறியா முட்டாள் மாதிரி, நீ வெளி மெடிசினில் சேர்ந்து அவர்கள் மூலமாக வெளிநாட்டில் படிச்சுட்டு திருப்பி வந்து மெடிசினில் இரு, அதான் நீ செய்யணுமே தவிர முட்டாள்கள் போல முட்டாள்கள் செய்கிற வேலையை நீ போய் செய்யக்கூடாது, ஆமிக்கு கல்லறியக்கூடாதுன்று போராடின அத்தனை பேரையும் மாவீரர்களையும் இழிவுபடுத்துகின்ற ஒரு பதில் இல்லையா இது? இப்போ இவர் செய்கின்ற வேலைக்கு பின்னாலே இருக்கிற உண்மையையும் பொய்யையும் பாருங்க. அப்ப இது இவருக்கு தெரியாம இல்லை. அவருக்கு தான் யார், தன்னுடைய தந்தை யார், தான் எப்படி வளர்க்கப்பட்டது எல்லாமே தெரியும். அப்ப இந்த பொய்யை ஏன் வைக்கிறார்? அடுத்தது நிர்வாக முறைகேடுகள் பற்றி பேசுகிற ஒருவர், பேச முன்வந்த ஒருவர் கையாண்ட முறைகேடுகள் என்ன? முதலாவது, இந்த விவகாரத்தை நிர்வாக ரீதியாக அணுகாமல் இவர் சோசியல் மீடியாவுக்கு கொண்டு வந்ததும் யூடியூபர்களை இதற்காக பயன்படுத்தி கொண்டதும். மன்னாருக்கு போ போன விவகாரம் தான் இன்றைக்கு திருப்பி அவருக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுத்திருக்கு. மன்னாரில் நடந்த அந்த முறைகேடு, அந்த பெண்ணினுடைய மரணம் எப்படி அரசியலாக்கப்பட்டதென்று இவர் பேராதனையில இருந்து மன்னாருக்கு போறார். ஒரு சமூக அரசியலுக்கு வந்துட்டார் என்று சொன்னால் அரசியல் தேவைக்காகத்தான் அவர் பயன்படுத்த போறார்.
ஒரு நபர், சமூக அக்கறை உள்ள நபர் முதலில் போயிருக்க வேண்டிய இடம் அந்த பெண்ணினுடைய மரண வீட்டுக்கு. அந்த பெண் வீட்டாரிடம் போன, அந்த மரண வீட்டுக்கு போன அல்ல அந்த குடும்பத்தாரை சந்தித்த எந்த ஒரு காணொலியும் வெளியில வரையில்லை. ஆனால் இரவு அவர் எங்கே போறாருண்டா, நேரடியாக ஹாஸ்பிட்டலுக்கு போறார். ஹாஸ்பிட்டலில் போகிறதுக்கு ஒரே ஒரு நோக்கம் தான் இருக்கும். அவர் அக்கறை இருந்திருந்தால் முதல்ல குடும்பத்தார்கிட்ட போயிருப்பார், குடும்பத்தாருடைய வாக்குமூலத்தை எடுத்து வெளியில விட்டிருப்பார். அந்த அரசியல் செய்யறாலும் கூட குடும்பத்தின் வாக்குமூலத்தை எடுத்து விட்டிருப்பார். ஆனால் இவர் போன இடம் இரவு நேரம் Mannar ஹாஸ்பிட்டலுக்கு. அதாவது அந்த பெண்ணுடைய மரணத்தை தன்னுடைய அரசியல் கச்சா பொருளாக அவர் மாற்றினார். இதுதான் இந்த அரசியலுடைய மிகப்பெரிய அயோக்கியத்தனம். இது சாவச்சேரி ஹாஸ்பிட்டலில் நடந்த முறைகேட்டை விடவும் மிக பயங்கரமானது. இவருடைய பிரசன்னமும் இவருடைய இவர் ப்ரொஜெக்ட் பண்ற விஷயமும் வந்து மிக பாரதூரமானதும் பயங்கரமானதும் ஆபத்தானதும். இவர் ஒரு பெண்ணுடைய மரணத்தை அரசியல் கச்சா பொருளாக மாத்துறது மிகப்பெரிய அறமீறல் இல்லையா? பெரும் அயோக்கியத்தனம் இல்லையா? எப்படி ஒருவர் சம்பந்தமில்லாத ஒருவர் யூடியூபர்களை அழைச்சு கொண்டு ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு இரவு நேரம் பெண் பெண்கள் விடுதிக்கு போக முடியும்? அப்படி போக முடியுமா? எங்கேயாவது அந்த வழக்கம் இருக்கா? இப்போ அதை நோக்கி தான் அந்த கேஸ் போகுது, அதை விட்டுருங்க. ஆனால் நாங்கள் இங்கே அரசியல் ரீதியான பார்வையை மட்டும் முன்வைக்கிறோம். அவர் நிர்வாக ரீதியாக அதனை கையாள இருந்து இருந்திருந்தால் அவர் இதனை குடும்பத்தின் மூலமாக, குடும்பத்துக்கான ஆலோசனை மூலமாக இதை கையாண்டிருப்பார். ஆனால் அவர் அதை செய்ய இல்லை. இல்லை தான் அரசியலுக்கு வந்துட்டார் என்று சொல்லி அரசியல் அக்கறையோட செய்கிறதா செய்கிறதாக இருந்திருந்தாலும் அவர் முதல்ல இதை அணுகியிருக்க வேண்டிய விடயம், அவர் முதல்ல குடும்பத்தினுடைய அனுதா குடும்பத்துக்கு அனுதாபம் தெரிவிக்க போயிருப்பார். அவர்களுடைய வாக்குமூலத்தை பயன்படுத்தி அவர்களை அழைச்சி கொண்டு அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கொண்டு அவர் யாழ்ப்பாண Mannar ஆஸ்பத்திரியை அணுகியிருப்பார். அப்படி அணுகாமல் அவர் அணுகின விதமே வேறு வகையானது. தன்னை ஒரு முன்னிலைப்படுத்தி அரசியல் சரக்காக இதனை மாற்றுவதன் மூலம் தொடர்ந்து பேசுபொருளாக இருக்கிறதற்காக அவர் அதனை பயன்படுத்தினார். மட்டுமில்லை, இந்த பொது வேட்பாளர் அறிவிக்கப்பட்டதன் பின்பு அவர் நேரடியாகவே அதனை எதிர்ப்பார். பொது வேட்பாளர் நிறுத்தப்படக்கூடாதுன்றது வேறு விஷயம், ஆனால் அதை எதிர்ப்பார். எல்லாத்தையும் விட ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த கேள்விக்கு யாருடையா பதில் இருக்கா? இல்லை இவர் ஒரு அரசியல் ரீதியாக அக்கறை உள்ளவர், சமூக அக்கறை உள்ளவர் என்றால் ஒரே ஒரு வசனம் சொல்லட்டும். இந்த போரில் இல்லீகல் வெப்பன் பாவிக்கப்பட்டதனால உள்ள காயக்காரர்கள் இப்பவும் யாழ்ப்பாணத்தில் இருக்கணும், இப்பவும் ஹாஸ்பிட்டல் இருக்கணும். இது தொடர்பாகத்தான் அந்த நாவலில் எழுதப்பட்டிருக்கு.
அந்த நோயாளர்கள் குறித்து இவர் ஒரு tamil தேசிய அக்கறை உள்ளவர், tamil மக்கள் மீது அக்கறை உள்ளவர் அப்படி என்று சொன்னால் அதற்காக ஒரு குரலை இவரால் வெளியிட விட முடியுமா? முடிஞ்சால் நலம். இலங்கை அரசாங்கத்தினுடைய முறைகேடு பற்றி இவரால் பேச முடிஞ்சால் இவர் அரசியலுக்கு வரலாம் தான், இவரை ஆதரிக்கலாம் தான். மக்கள் அடைந்த கோபத்தை அரசியல் சரக்காக பயன்படுத்தி சிங்கள அரசியலுக்கு சேவை செய்கின்ற சேவகனாகத்தான் இவர் இருக்கிறாரே தவிர இவர் tamil மக்களுக்கான tamil தேசிய அரசியலுக்காக இவர் ஒன்றையும் செய்ய இல்லை. இவர் அரசியலுக்கு வாரதுக்காக மக்களுடைய கோபத்தையும் அங்கு நடக்கின்ற முறைகேடுகளையும் தன்னுடைய முதலீடாக பயன்படுத்தி கொண்டு சிங்களத்துக்கு சேவை செய்வார். அப்படி இல்லை என்றால் இந்த இலங்கை அரசாங்கத்தினுடைய முறைகேடு பற்றி பேசட்டும். இலங்கை அரசாங்கம் வடக்கு கிழக்குக்கும் ஏனைய மாகாணங்களுக்கும் இடையில நடக்கின்ற மருந்து விநியோகத்தில் இருக்கிற பாரபட்சம் பற்றி பேசட்டும். அப்படி பாரபட்சம் இல்லை என்றாச்சும் சொல்லட்டும், பார்க்கலாம். அந்த அந்த மருந்து விநியோகத்தில் இருக்கிற பாரபட்சத்தை பற்றி பேசட்டும். டாக்டர்களுடைய வைத்தியர்களுடைய நியமனத்தில் உள்ள பாரபட்சம் பற்றி பேசட்டும். இங்கே நியமிக்கப்படாமல் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து சிங்கள பகுதியில் tamil எக்ஸ்பர்ட்ஸை சிங்கள பகுதியில் நியமிக்கப்படுறதுக்கான ஆதாரம் இருக்குங்கள்ட்ட, அந்த அது பற்றி ஏதாவது பேசட்டும். யுத்த குற்றம், போரால அடைந்த இந்த போர் தந்த பாதிப்பு அல்லது போரால் நடந்த காயக்காரர்களுடைய மொத்த தொகை என்னன்ற பற்றி பேசட்டும். இல்லீகல் வெப்பன் பாவிக்கப்பட்டதனால இன்றைக்கும் அந்த நோயாளிகள் படுகின்ற அவஸ்தை, அந்த பாதிப்பு எப்படி இருக்கின்றதை பற்றி பேசட்டும். அப்படி பேசினால் நாங்கள் அவர் ஒரு சமூக அக்கறை உள்ளவர் என்று எடுத்துக்கொள்ளலாம். முடிஞ்சால் இந்த மாதிரியான கேள்வியை யாராவது அவரிடம் முன் முன்வைக்க முடியுமா? அதற்கு அவர் பதிலளித்தால் நாங்கள் மேற்கொண்டு யோசிக்கலாம். நல்லது நல்லது நண்பர்களே, நன்றி, வணக்கம்.